முத்து தருமா?
அந்த மாதிரி பண்ணாத மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
ஏய் ஏய்
பா பா
ஏய் என்ன என்னடா
பா ஏய் பா பா.
நானும் ஆடா மாடா? ஏய் என்னடா
யார பாக்குற? அவனா?
ஏய் போடா
அவன் இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டான்.
எடுக்கலாம்.
ஏய், இந்த அனந்த கானகத்தில இதுவரையிலும் இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
அதனால
ஏய் பாப்பா,
ஏய் யார பார்த்து பாப்பான்னு கூப்பிடுறேன்? மரியாதை கெட்டுக்கணுக்கு, மானம் கெட்டுக்கணுக்கு, கண்ணை தோண்டுவேன், மூக்கில் வர விட்டுவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே கொட்டுவேன். ஏய் ஓங்கி விட்டேன், இருக்கிறது கூட உள்ள வெட்டிக்கோ.
ஒட்டிக்குமா?
ஆமா.
அடிங்க அம்மா சப்ப
யார பார்த்து சொல்றேன்?
பொல்லாதவங்க நாங்க.
பார்த்தாலே தெரியுது.
ஏய்,
என்ன
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
இப்ப நான் என்ன பண்ண?
பா
என்னடா பாபான்ற?
பா.
அஜித் ரெடி அஜித்.
இந்த அனந்த கானகத்தில அழகிய சிலை போல் காட்சியளிக்கிறார்.
அதனால 5000 50 50டா.
உம்மால உன் பயிர் என்ன? ஐயாரா கேட்டுக்கிறாரு 9.
யார் யாரா ஒன்பது?
என்னடா செவடியா பைய கொசு ஓட்டுற?
ஏய் யார் ஒன்பது?
உன்னை யாருன்னா சொல்லுவாங்களா?
அந்த பெண்ணை பார்த்தாயா?
அழகா மீச வச்சுக்கிற,
ஏய் பாதி கொளுத்துற பாதி புடி கிடத்துற.
முடி வெட்டு 1250 ரூபாய் வாங்கி போறிய. அத வெட்டினா என்ன
1250 அதோட 10 எனக்கு.
வாங்கி போறிய?
டேய்
நேரம் சரியில்லை கம்முனு.
ஐயோ உன்னை பார்த்தாலே பயமா இருக்குது.
பார்த்தா பயப்படக்கூடாது. உம்மால பார்க்க பார்க்கத்தான் பயப்படணும்.
எதுக்கு நீ வழி விடுற?
வா.
நான் போ.
அடராதி அண்ணமி, அழகு சின்னமி, உம்மால அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணம்.
அது உன்னால கனவுல கூட நடக்காது.
உம்மால கனவோ நனவோ உம்மால வா படு வாடி பர்றி.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவங்கள அழைச்சிக்கிட்டு வந்து படுத்துக்கோ.
அவங்க பக்கத்தெல்லாம் ஆள் படுத்துங்கிறாங்க. மழை மண்ணு வந்து படுவா படுவா.
முடியாது முடியாதுடா.
மாமாவை டென்ஷன் பார்த்தாதவா.
வா படி வா.
ஏய்
இந்த கானகத்தில் தனிமையில் நீ வந்திருக்கிறாய். ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
தேனை அருந்துவதற்காக.
எதற்காக வரும்?
தேனை அருந்துவதற்காக. கேட்டியாவளா? ஏய் கேட்டியாவளா?
கேக்குறேங்க கேக்குறேங்க கேக்குறேங்க.
கேள்றா சீக்கிரம். ஏய் என்ன தாங்க முடியாது, கேள்றா சீக்கிரம்.
தாங்க முடியாது.
ஆமாட்டா.
உம்மாட கட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவாங்க. தாங்க முடியாது, தாங்க முடியாது. வணங்க ஒருத்தவங்க பாத்தீங்களா? போடு வச்சு போடுவாங்க. பாத்தியா?
யார் அவன்?
எவன் அவன்?
ஏய்
யார் இவன்?
ஓய் அவன் என்னடா
ஏய் சொல்றா, என்ன பத்தி சொல்றா.
சொல்றேன்டா, சொல்றேங்க ஐயா.
ஆ ஏய்
எங்க ஐயா ஐயா
ஏய், அவன் யாரா இருந்தா எனக்கு என்ன?
எவன்?
இவன் தான்.
ஓய் எங்க ஐயா பெருமைய சொன்னா
என்னடா?
ஏய்
எங்க ஐயா யார்?
யாரு?
அவர் ஒரு பொட்ட ரவுடி.
ஏய்
மொத்தபடியா?
சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா யோகி பாபு.
ஐயோ, என்ன ரவுடி, என்ன ரவுடி சொல்ல?
யோகி பாபா.
பேட்ட பேட்ட ரவுடி.
பேட்டை சிந்தாதிரி பேட்டை கதி கலகம் கலக்கு கிட்டவே போக கூடாது பொழுதுடா.
ஆமாங்க, கலங்குது பாருங்க அம்மா. ஏய், இந்த அடர்ந்த கானகத்திலே வழிப்பறி கொள்ளை செய்வதற்காக வந்தோம்.
ஐயோ அம்மா, முத்தமா தர முடியாது, முடியாதுடா, வர முடியாதுன்ற.
அழகான பெண்ணாக இருக்கிறாய். கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம். வா வா பாப்பா வா வா. தப்பாங்க தப்பாங்க. தன்னந்தானி காட்டுக்குள்ள ஜோடினா
நானே காட்டுக்குள்ளே ஜோடி நாம குட்டுக்குள்ளே.
தன்னந்தானி மயிலடி வெக்கத்திலே மழை பேச காலம்.
அம்மா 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 அம்மா.
ஏய் ஏய் ஏய்
ஏய்,
ஏய், அவள் யாரு எந்த நாளுக்காக சொன்னா இல்ல கொஞ்சம் இருக்கிறேன். ஏய் ஏய், நீ அதுக்கெல்லாம் சரிப்பட மாட்ட, போடா உள்ள.
இங்க பாருடா,
ஏய் ஏய், யாருங்க?
மச்சான் உனக்கு விபரம் பார்த்தாது மச்சான். இங்க வா மச்சான்.
ஏய்,
இங்க வாங்க. முத்தம் கொடுத்தா வழி விட்டுருவியா?
வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம் மாணி.
அப்படிங்க வா. அவர் இருக்கிறாரே, எனக்கு கூச்சமா இருக்கு.
முத்தம் கொடுக்க போறியா?
ஆமா,
மச்சான் போயிடுறா உள்ள.
ஏண்டா ஏன் போகணும்?
மச்சான் ரொம்ப நாள் ஆச்சுடா. இதெல்லாம் பார்த்துனா உன்னை வாரி அடிச்சிடும், அடங்கி போடுவேன்.
என்ன வாரி அடிச்சிடும் நானு.
பையில ஒரு 500 ரூபாய் இருக்குது பாரு, காஞ்சிபுரம் போய் முடி வெட்டிட்டு வந்துருப்போம்.
ஏய், இங்க பார்த்தா வாரி அடிச்சிடும், வைத்துருவேன்.
வாரி அடிச்சிடும், பயந்துடுவேன், ஜுரம் வந்துடும், எய்ட்ஸ் வரும் உனக்கு.
ஐயோ ஐயோ, சரி சரி, ஏய் சீக்கிரம் வந்துடுடா, எனக்கு பயமா இருக்குதுடா.
என்னோட முடிஞ்சிட்டு போயிடு. ஆ பையில வச்சுக்கிற மாதிரி எட்டு பிடிச்சிட்டு பாடு.
சரி சரி.
இங்க வாயே, இங்க வாடா.
மொத்தம் தர போறியா?
முத்தம் தான் தரப்போறேன், இங்க கிட்டவா.
எனக்கு இதுதான் புதுசு.
எது
இது முத்தம் கொடுத்து
அப்படியா? எங்க நீட்டு விரல?
என்னத்தா வரல தான் நீட்டணுமா?
ஆமா, எங்க நீட்டுற?
ம்,
ஏய், கைய உடைச்சிருவேன். இப்படி இப்படி என்ன
இது வரல,
அது விரலன்னு எனக்கு தெரியாதா? கண்ணை எனக்கு இப்படி இப்படி பண்ற? ஏய், முத்தம் கொடுக்குற நானே கூச்சப்படல, நீ எதுக்கு கூச்சப்படுற?
எனக்கு ஒரு மாதிரியாகுது.
மாதிரியா இருக்கா? சரி வா,
I love you.
Ajith
வெடி வெடி இங்க வாயே. நீட்டு வரல. ஏ, நான் முத்தம் தருமா?
ஐயோ,
நான் முத்தம் தருவாடா? முத்தம் தருமா? என்னடா
புழு சோரம் வர மாதிரி இருக்குது.
இது?
நல்ல உணர்வு பாட்டி பண்ண அது மாதிரியா
எது மாதிரியா?
பண்ணி அது மாதிரி பண்ணி தேடா மண்ட போடியா
அங்க பாரு.
முத்து தரப்ப
ஆமா, உன்னுடைய கண்ணு மூடுனாதான் முத்தம் தருவேன்.
மலை மாடு சனிக்கு வந்துக்குது இப்போ.
கண்ணு மூடு. எப்படி மூடுற கண்ணை? கண்ணு மூடு. கண்ணு ஒழுங்கா மூடுற. இப்படி மூடு கண்ணு. நீ பாக்குற நான் போயிடுவேன்.
இன்னும் முன்னா இருட்டாயிடும், பயந்துருவேன்.
இருட்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ இருட்டுல பாஞ்சிட்டேன்னா
என்னது பாய போற நீ? என்ன காலமாடா நீ?
பயந்துருவேன்.
ஏய், கண்ணு மூடு. மூடிட்டியா? நீ நான் முத்தம் தருவான், முத்தம் தருவான்.
அந்த மாதிரி பண்ணாத மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
இங்க வாங்க. முத்து தருவா, முத்து தருவா, முத்து தருவா,
இன்னும் கொஞ்சம் கீழே என்ன பண்ணுறீங்க?
முத்து தருவா. காட்டுடா, வாயை காட்டு.
என்னத்தா நானு மச்சான் மச்சான் வாடா வாடா செவிலியா மவனா வாடா.
ஏய் என்னடா என்னடா
முத்தம் கொடுத்தாங்க, சூப்பரான முத்தம்.
முத்த கொடுத்தாளா?
கண்ணை மூட.
ஐயோ அண்ணா தெருவாரு, நான்
ஏய் பொம்மால வாடி பொட்டு சிரிக்கி இன்னும் ஆணவம் இருந்தா பொம்மால முத்தம் கூடி நான் காரி போயிடுறேன்.
ஏய் கேக்குறவள
பொம்மா அடிக்கிற அடியில பொம்மை. ஏய் இந்த முத்து வெட்டி அரைப்படி மூத்திரம் பேசிக்கிறான். பொம்மால பேர் என்ன?
கேக்குறவள
பார்த்தா பேர் உங்களை மூடி வாய.
யா பே
உங்களை பேர் வாய மூடு.
யா
உங்களை பேர் வாய மூடு.
யா
உங்களை பேர்
யா
ஏய் ஏய்
வாய மூடு.
யா
ஏய் போடவையா ஏய் போடவையா
உம்மால தாலி அறுத்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்து உம்மால தூக்கி போட்டு நக்கி போடுவேன்.
ஏய் ஏய் நறுக்கிடுவோம் நறுக்கிடுவோம்.
நம்ம உம்மால குத்தி குத்தி நக்கிடுவேன்.
ஏய் அவன் கேட்டியா? யாரு கேட்டடா?
ஓனர் காயில கேட்டா என்னடா
ஏய் அவன் பேரை கேட்டியா?
கேட்ட சொல்லல.
என்ன சொன்னவா? இப்ப நான் உன் பேரை கேட்கிறேன்.
ஏ யாப்ப எப்படியா பையன் என்னைய
உன் பேரு என்ன? ஏய் போடா வாங்க. ஏய் வணக்க. உன் பேரு என்ன?
யாப்ப
ஏய் போடா வாங்க. உன் பேரு என்ன?
யா
போடா வாங்க.
வாயை மூட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
அதே போல அவன் அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாய முறை எப்படி பேசுவான்?
நல்லா நல்லா இருக்குதாடி இது.
எப்படி சொல்லுவா? ஏய்
நல்லா இருக்குடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும் உனக்கு மீன்
என்னது? ஏய் அடா டோமர் தலையா.
ஏய் அடி ஒய் நெறி மூஞ்சி வாரியா துப்புற அம்மா.
ஏய் ஆமா. டேய் என்கிட்ட வச்சுக்காத, நான் பொல்லாதவன். அப்படியே வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு லோடு ஏத்து.
எதுக்கு?
அம்மா சொன்ன வேண்டக்கா தாங்க மாட்டேன். லோடு ஏத்து வாழலாம் லோடு. ஏய்
என்னடா
மயிலே மயிலே நான் இறங்க போடுமா?
எப்படிடா போடும்? ஏய் எப்படி போடும்? ஏய் நீ போடா, நான் பாத்துக்கிறேன். நீ போடா.
இல்ல மச்சான் உனக்கு விவரம் தெரியாது.
யாருக்கு போடா உள்ள பெண்ணு?
என்னைய கூப்பிட்ட
ஏய் போடா உள்ள. இந்த அனந்த காலகத்திலே அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அண்ணா அண்ணம்மா திருவிழாவா?
அங்கே கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன் போன்ற பேரழகு
பயப்படாத பயப்படாத, தைரியமா பேசு, பயப்படாத.
யாரு ஏய் பேரழகு படைத்தவனை பார்த்து விட்டேன்.
நம்ம ஆளுங்க தான் பெரிய
உடைய கற்பை சூறையாடவளை விடமாட்டேன். தானாக வந்து விட்டால் உயிரோடு தப்பலாம்.
சி வாய முதல்ல காம வெறி பிடிச்ச நாயி. ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கு நிகழ்ச்சிருக்கின்றாயே, அது ஒரு பொழுது முடியாது. வந்த வழியை பார்த்து சென்று விடு.
முடியாதா? போவதற்கு வரவில்லை என்று புள்ளிமானே உன்னை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போகவே மாட்டேன்.
புள்ளி புள்ளிமா.
என்ன சொல்ற?
ஐயோ முடியாது.
ஒரே ஒரு மொத்தம் கொடுக்க முடிய முடியாதா? பெண்ணே
சும்மா சும்மா சும்மாடா பாடு. எப்படியா போய சும்மா நின்று
கட்டி அழைத்து முத்தம் கொடுத்தால் முடியாதா?
தர முடியாது, முடியவே முடியாது.
வேற படைத்தவரே மன்னனை திட்டை பார்க்கும் பொழுது அளவில்லா சந்தோஷமாக இருக்கிறது.
ஐயோ
பெண்ணே, என் ஜன்னல் நிலவுக்கு வந்தாச்சு.
நான் சட்டி போட்டு ரொம்ப நாளா
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
என் ஜன்னல் நிலவுக்கு வந்தாச்சு. கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. புரட்டி புரட்டி கொஞ்சுகின்ற அழகோ குங்குமத்தை புரட்டி எடுத்த கொத்தமல்லி சரக்கா
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
எத்தனை மச்சோ உன்னிடம் உண்டு காத்து கத்திரி பெண்ணில் புத்திய தேட ஓரிடும் ஓரிடும் கட்ட கட்டி பூ பூத்த பூ தோட்டமே உச்சி வர நீ பூத தேன் பாய்ச்சினே.
வேணாண்டா.
கட்ட கட்டி பூ பூத்த பூ தோட்டமே உச்சி வர நீ பூத தேன் பாய்ச்சினே.
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
முக்கணி அதில் முக்கிய கொண்ட முதல் கனி
மாத்தி மாத்தி செய்யலாம். இல்ல
கனி அதில் முக்கிய கொண்ட முதல் கனி கட்டி பூ பூத்த பூ தோட்டமே உச்சி வர நீ பூத தேன் பாய்ச்சினேன்.
கட்ட கட்டை பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நீ கூட தேன் பாய்ச்சினேன். என்ன சொல்ற? முடியாது. ஏய் வர முடியுமா முடியாதா?
பொம்மால நாங்க கெஞ்சுறோம், எப்படியா முன்ன மிஞ்சிக்கினே போற. ஒரு 5 நிமிஷம் மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கனா
சீ, விடுறா நாய.
ஏய் அதுல நாங்கண்ணா.
நாயா?
ஆமா,
நாய் வெறி பிடிச்சா என்ன பண்ண தெரியுமா?
நீ வெறி பிடிச்ச நாய், அவன் சொறி பிடிச்ச நாய். ஐயா ஐயா ஐயோ,
ஒரு நாய் போதுன்னா இன்னொரு நாய் கிட்ட சேர்க்காது.
பெண்ணே, இறுதியான முடிவு என்ன?
நீ 1000 முறை எடுத்துரைத்தாலும் உன்னுடைய எச்சரிக்கை இணங்க முடியாது, முடியவே முடியாது.
துளைத்தாலும் எனக்கு முடியாதா? அது யாரோ விட்டவரே, அது யாரோ அது யாரோ வந்தா அந்த புத்தி கொண்டவனே என்ன சொல்வாய்?
அற்ப புத்தி கொண்ட வழியானவமா.
வாய் படைக்க வந்துகிறேன்.
அவருடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னமா நடந்தது? அண்ணா, என்னை காப்பாற்று அண்ணா.